Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சுட சுட சாதத்தில் இந்த மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு நம்ம சாப்பிட்டோன்னா சொல்லவே வேணாம், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் 2 நாள் கெடாமல் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அப்படியே இருக்கும். ஹாஸ்டலில் படிக்கிறவங்க, பேச்சுலராக இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு கொஞ்சம், இஞ்சி துண்டு கொஞ்சம், இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10-15 வெங்காயம், அதே மாதிரி ஒரு 10 பல் பூண்டு, இஞ்சி துண்டு ஒரு 4-5 துண்டு. இது கூட மிளகு அரை டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், சோம்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். இது கூட போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட 3 தக்காளி, போதுமான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இந்த மாதிரி நம்ம வதக்கி நம்ம குழம்பு வச்சோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஒன் டைம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இதை வந்து திரும்ப திரும்ப இதை செய்வீங்க. இப்போ இதை எண்ணெயிலே நல்லா வதக்கின பிறகு காரத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் அதாவது குழம்புத்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதையும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதக்கினதும் தேங்காய் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த தேங்காய் கொஞ்சம் போட்ட பிறகு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கின பிறகு இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் நம்ம அரைக்க போகிறோம். நல்லா நம்ம வதக்கியாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அதே வாணலில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் இந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். முழுசு முழுசாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை வந்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும் எண்ணெயில். இந்த மாதிரி வதக்கி நம்ம போடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த கத்திரிக்காவை எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு இப்போ அதே வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன், வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன், இந்த மாதிரி குடமிளகா பட்டை மிளகாய் இருந்துச்சுன்னா அது ஒரு 3 போட்டுக்கலாம்.
இப்போ இது கூட சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், இதையும் எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெயும் பூண்டும் போட்டு நம்ம
Stick. Stick.
இப்போ நல்லா வதக்கின பிறகு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை இது கூட போட்டு அதையும் எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். நம்ம அடி பிடிக்காத அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ 2 நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும்.
Stick.
இப்போ நல்லா வதக்கின பிறகு தண்ணி வந்து கொஞ்சம் கலக்கி இதில் நம்ம வந்து ஊற்றிக்கலாம்.
No.
அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டியாயிடாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த கேப்பில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, புளி வந்து ஒரு லெமன் சைஸ் புளி வந்து 2 கொஞ்சமாக எடுத்து அதை கரைச்சி இது நல்லா கொதிச்சிட்டு இருக்கும் போது இந்த புளி தண்ணியை கரைச்சி நம்ம அது கூட ஊற்றிட்டு இது நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
E. E. E.
இது நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசனைலாம் மிளகாப்பொடி வாசனைலாம் போன பிறகு இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காவை இது கூட நம்ம போட போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குழம்பு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து காயெலாம் நல்லா வேகணும். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கலாம். அடிப்பிடிக்காத அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம இறக்கும் போது கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம இறக்கணுன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது சுட சுட சாதத்துக்கு இந்த மாதிரி ஊற்றி நம்ம சாப்பிட்டோன்னா சொல்லவே வேணாம், டேஸ்ட்டு அந்த அளவுக்கு ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை.